உங்களை யூகே தமிழ் சேனலுக்கு வரவேற்கிறேன். வீடியோ பார்ப்பதற்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க.
எனக்கு கல்யாணமாகி ஏறத்தாழ 15 வருஷம் ஆகுது. 18 வருஷமாக வேலை பண்ணிட்டு வரேன். எம்பிஏ படித்து ஹெச்ஆர் எக்ஸிக்யூட்டிவ் வேலையில் என்னோடய கெரியர் ஆரம்பித்தேன். சும்மாவே ஒரு பொண்ணு வேலை பார்க்குற இடத்துல ப்ரொமோஷன் வாங்கணுன்னா அதுக்கு காரணம் அவள் வேறு மாதிரின்னு பேசுகிற உலகம் இது. அதுலேயும் ஹெச்ஆராக இருந்துட்டா போதும், அதுதான் காரணம்னு எழுதி வைக்காத குறையாக பேசுவாங்க. என் வாழ்க்கையில் ஒரு பொண்ணு ப்ரொமோஷன் வாங்கினதுக்கு அவள் மேனேஜர் கூட வேறு மாதிரியான உறவில் இருந்தது தான் காரணம்னு மொட்டை கடிதாசி எழுதி போட்டு அந்த பொண்ணை வேலை விட்டு விரட்டுனது வரைக்குமான சம்பவங்களை கடந்து வந்தவனா. இது மற்ற பொண்ணுங்க வாழ்க்கையை மட்டுமல்ல, என்னோட வாழ்க்கையும் ஒரு கட்டத்தில் பாதிச்சுது. என் வீட்டுக்கு நான் ஒரே பொண்ணு. ஆனால் குடும்பத்தில் மொத்தமும் பொண்ணுங்க தான். அதாவது என் அப்பா, பெரியப்பா, அத்தை, சித்தப்பான்னு எல்லாருக்குமே பெண் குழந்தைங்க தான். என்ன எல்லாருக்கும் 2-3 பெண் குழந்தைங்க. எங்கள் வீட்டில் நான் ஒரே ஒரு பொண்ணு. அதனாலேயே எங்கள் அப்பா என்னை பையன் மாதிரி வளர்த்தாரு. கேட்டதுக்கு எதிர்பார்த்ததுக்கும் அதிகமான சுதந்திரம் எனக்கு கிடைச்சிது. எங்கள் ஏரியாவில் பசங்க கூட கிரிக்கெட், ஓடி பிடிச்சி, கில்லி, நொண்டின்னு விளையாடி சுற்றிக்கிட்டு இருந்திருக்கேன். சின்ன வயசுலேருந்தே பசங்க கூட பழகிறது எனக்கு ஒன்றும் புதுசாக தெரியலை. அதுக்குன்னு எங்கள் அப்பா கொடுத்த சுதந்திரத்தை நான் அட்வான்டேஜாக எடுத்துக்கல. அந்த சுதந்திரத்தை பாசிட்டிவாக பயன்படுத்திட்டேன். பேச்சுலர் டிகிரி முடித்ததும் டெல்லியில் எம்பிஏ படிக்க சீட் கிடச்சிது. எங்கள் குடும்பத்திலேயே 2வது டிகிரி, அதுவும் ஊரை விட்டு வெளியூர் போய் படித்த முதல் ஆள் நான் தான். நிறைய கனவுகள், எதிர்பார்ப்புகள், எதிர்கால திட்டங்களோட நான் டெல்லிக்கு போனேன். டெல்லி எனக்கு வெறும் எம்பிஏ பாடம் மட்டும் கற்றுக் கொடுக்கல, நிறைய வாழ்க்கை பாடங்களையும் கற்றுக் கொடுத்தது. உதாரணமாக தேசிய அரசியல்ல இருந்து பொண்ணுங்க எப்படியெல்லாம் இருக்கலாம், எப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, வேறுபட்ட கலாச்சாரம், பல்வேறு பகுதிகளை சேர்ந்த மக்களோட பழகின அனுபவம் எல்லாமே என்னை வேறு ஒரு ஆளாக மாற்றிடுச்சு. முக்கியமாக ஃபிட்னஸ் அண்ட் யோகா. நாம் இருந்த சமூகத்தில் நல்ல இடத்துக்கு வரணும்னா மனசு உறுதியாக இருந்தால் மட்டும் போதாது, உடலும் உறுதியாக இருக்கணும்னு என்னோட பஞ்சாபி தோழி ஒருத்திக்கிட்ட இருந்து கற்றுக்கிட்டேன். உடல் பயிற்சி செய்கிறது, யோகா செய்கிறதுன்னு எனக்குள்ள நிறைய மாற்றங்கள் மற்றும் நல்ல உடன்திறன் அமைய காரணமாக இருந்தது நான் டெல்லியில் இருந்த அந்த 2 வருஷம்தான். இன்றைக்கி சொன்னால் பல பொண்ணுங்க வாயடிச்சு போவாங்க. ஆனால் இதுதான் உண்மை. என்னோட 2 பிரசவமும் சுகப்பிரசவம்தான். அதுக்கு முக்கிய காரணம் என்னோட உடற்திறன். இதைத்தான் நான் என்னோட தோழிகளுக்கும் என்னோட ஜூனியர்ஸ் கூட ஒர்க் பண்ணுற பொண்ணுங்களுக்கும் நிறைய அட்வைஸ் பண்ணுவேன். நிறைய பேர் தேவையே இல்லாமல் பயந்து சுகப்பிரசவம் ஆகிற சூழல் இருந்தும் சிசேரியன் பண்ணிக்கிறாங்க. இவங்க பயந்தான் நிறைய ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல் பயனடைய காரணமாக இருக்குது. ஒரு பொண்ணு கல்யாணம் ஆகிற வரைக்கும் அழகாக இருந்தால் இந்த சமூகத்துக்கு எந்த பிரச்சனையும் இல்லை.
அதே பொண்ணு முதல் குழந்தை பிறந்த பிறகும் அழகாக இருந்தால் கொஞ்சம் பொறாமைப்படும். அதுவே அந்த பொண்ணு ரெண்டாவது குழந்தையும் பிறந்த பிறகு அழகாக இருந்தால் ஆச்சரியமாக பேசும். அதுவே அந்த ரெண்டு குழந்தைகளுக்கும் 10 வயசாகியும் அந்த பொண்ணு அழகாக இருந்தால் அவளை மேனா மினிக்குன்னு பொண்ணுங்களே பேசுவாங்க. பொண்ணுங்களே பேசுவாங்கன்னா ஆம்பளைங்க சொல்லவா வேணும்? ஏறத்தாழ கடந்த 6-7 வருஷமாக இந்த பேச்சு நான் போகிற இடமெல்லாம் கேட்டிருக்கேன். ஆரம்பத்தில் கஷ்டமாக இருந்துச்சு. என் கணவர்கிட்ட சொல்லி அழுதுருக்கேன். ஆனால் அவரோட ஆறுதல் மற்றும் என் மன உறுதி மட்டும்தான் என்னை இன்றைக்கும் சமூகத்திலேயும் அலுவலகத்திலேயும் ஒரு நல்ல இடத்துல இருக்க வச்சிருக்கு. ஏறத்தாழ இந்த 18 வருஷ கெரியரில் என்னோட கடின உழைப்பால் மேனேஜர் அளவுக்கு உயர்ந்திருக்கேன். ஆனால் என்னோட ஆஃபீஸில் நான் இந்த இடத்துக்கு வர்றதுக்கு நான் CEO கூட ஒத்துழைச்சது தான் காரணம்னு பேசுகிறாங்க. பேசுகிறவங்க பேசிக்கிட்டே தான் இருப்பாங்க. இதுவே அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு வேலை வேணும், இல்லை என் மூலமாக ஏதாவது ஆதாயம் வேணும்னா பல் இழிச்சிட்டு முன்னாடி வந்து நிற்பாங்க. இது எனக்கு மட்டும் நடக்கிற விஷயமோ என் ஆஃபீஸில் மட்டும் நடக்கிற விஷயமோ இல்லை. ஏன் இதை படிக்கிற பொண்ணுங்க ஆம்பளைங்க கூட இதை கண் கூட பார்த்துருக்கலாம். உங்கள் வீட்டு பொண்ணுங்களை கூட சிலர் இப்படியான வன்முறைக்கு ஆளாக்கி அவங்க வளர்ச்சியை தடுத்திருக்கலாம். திறமையால் போட்டி போட முடியாட்டி சிலர் இப்படி சூழ்ச்சி பண்ண பார்ப்பாங்க. அந்த சகுனிகளுக்கு பயந்து நீங்கள் போர்க்களத்தை விட்டு விலகிடாதீங்க. வெற்றி மட்டுமே நம்ம குறிக்கோளாக இருக்கணும்.
யூகே தமிழ் சேனலை பார்த்ததற்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. நண்பர்களே, தவறாமல் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பகிருங்கள்.